அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ஒரு கூழ் செய்ய போகிறேன். நீங்கள் இது எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் எந்த கைப்பக்கத்தில் என் அம்மா எப்படி செய்தாவோ அதை பின்பற்றி உங்களுக்கு செய்து காட்டுறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் முதல் மரக்கறியில் நான் சொல்கிறேன். பைத்தங்காய், அடுத்தது முருங்கைக்கீரை, அடுத்தது பலாக்கொட்டை, அடுத்தது செத்தல் மிளகாய், உள்ளி. அடுத்தது நான் இது ரைஸை போட போகிறேன். புழுங்கல் அரிசி தான் நல்லது, புழுங்கல் அரிசி. அடுத்தது ஒடியல்மா, மற்றது இதில் நண்டு.
நான் இப்போ உங்களுக்கு இதை தனித்தனியாக காட்டுறதுக்கு காரணம் என்னென்னு சொல்லின்னு சொன்னால், ஒரு சிலர் எல்லாத்தையும் போட்டு அவிப்பின, நான் அப்படி செய்கிறேன் இல்லை.
கணவாய், மீன். அடுத்தது இறாலை நான் என்ன துப்புரவு செய்யலை, அதை துப்புரவு செய்தோன்னா உங்களுக்கு காட்டுவேன். ஆனால் அடுத்த சுவை சரக்குகளில் வந்து மஞ்சள், கடுகு, மிளகு, நச்சீரகம், உப்பு. ஏன் சில நேரம் யோசிப்பியல் கடுகு என்னத்துக்குன்னு சொல்லிட்டு, எங்களுடைய அம்மா என்ன செய்கிறவன்னு சொன்னால், நண்டுக்கு மஞ்சளை பிரட்டி ஒரு கொஞ்சம் எண்ணெய் போட்டு இந்த கடுகை போட்டு வடிக்க விட்டு அதில் பிரட்டுறது. அப்படி பிரட்டினால ஒரு சுவை கூடவா இருக்கும் என்று சொல்லிட்டு. அதே மாதிரி உங்களுக்கு அதையும் சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு சொன்னால், நான் வந்து பிரிம்பாத்தான் முதல் மரக்கறிகளை அவிச்சு போட்டு தான் முதல் செய்வேன். ஏனென்று சொல்லிட்டு சொன்னால் மரக்கறி கூடையும் கொஞ்சம் எடுக்கலாம்.
இந்த கூழ் செய்யக்க சில நேரம் அண்டு மரக்கறி சாப்பிட்ற ஆளாக இருந்தால் அதுக்கு இப்போ பிரிம்பா இப்படி வச்சு செய்கிறது சுகமாக இருக்கும்.
இப்போ கடுகையும் மஞ்சளும் போட்டு கடுகு வடிக்க விட்டு அந்த எண்ணெயிலையும் கச்சிரட்டி விடுறது. சரி, இப்ப நாங்கள் இந்த அவிச்ச கணவாயை இதுக்குள்ள சேர்க்கிறோம்.
அளவான தண்ணியில் அவிச்சு அந்த தண்ணி எல்லாத்தையும் சேர்க்கிறோம். அதோட இப்போ அந்த மரக்கறிகளில் வந்து பைத்தங்காய், பலாக்கொட்டை எல்லாம் வித்தியாசமான நேரமாக இருக்கும் அவிகிறது. அப்போ தனித்தனியாக அவிச்சா அது என்ன நல்ல மாதிரி இருக்கும். அப்போ இதை கலக்கேக்க அதுகளெல்லாம் ஒரே விதமாக அவிஞ்ச மாதிரி இருக்கும்.
சரி, இதோட புழுங்கல் அரிசி இதை நான் ஒரு கொஞ்சம் அப்படி அவிச்சு தான் போடுறேன். என்றால் எல்லாத்தோட சீரைக்கு சில நேரம் அவியாமே இருக்கும்.
அடுத்தது இதுல சேர்த்த இந்த அவிச்ச இது தண்ணியோட பைத்தங்காய் பிளாங்கொட்டையை நாங்க சேர்க்கிறோம். முதல்ல ஏற்கனவே எடுத்து வச்சிருந்து அதோட இது அரைச்ச கூட்டு. இப்ப நச்சீரகம், மிளகு, மிளகாய் இதெல்லாம் அரைச்ச உப்பும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சேன்னா அந்த கூட்டு.
இந்த உரைப்பு வந்து மிளகாய், மிளகு வந்து நீங்கள் கூட்டலாம். நான் சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் குறைவாக சேர்த்தேன் நான். மற்ற இப்படியான இந்த சுவைச்சரக்குகள் எல்லாம் உண்மையாக சமிபாட்டுக்கு உதவும். அதால தான் இந்த கூழை கூடுதலாக செய்கிறது.
இப்ப நாங்க நண்டு, மற்ற கணவாய், அதுகளோட பைத்தங்காய், பிலாக்கொட்டை அவிச்சதையும் சேர்த்துருக்கிறேன். மற்ற அதோட இந்த கூட்டையும் சேர்த்தேன். அது பிறகு கடைசியா என்ன செய்ய போறேன்னா முருங்கையிலேயே போட போறேன். கட்டாயம் முருங்கையிலேயே அதுக்கு ஒரு சத்து, முருங்கையிலேயே போட போறேன். இப்ப போட்டுட்டு இனி கடைசியா என்ன செய்ய வேணும்னு சொல்லி சொன்னா, இந்த ஒடியல் மா கரைச்சதை சேர்க்கிறோம். இனி அந்த உப்பு அதுகள் கொஞ்சம் பார்த்தா சரி, கொஞ்சம் கொதிக்க விட வேணும். அதோட உங்களுக்கு இறாலை நான் என்ன செய்ய போறேன், சாதுவா அதுல என்ன செய்யறேன்னு சொன்னா கொஞ்சம் அது ஒரு சாதுவா எண்ணெயிலே அது கடுகு சாதுவா மஞ்சளை போட்டு ஒரு வடிக்க விட்டுட்டு இதுக்குள்ள கடைசியா கலந்து போட்டு, மற்ற மீனையும் நான் அப்படி அதுல உதிர்த்தி வச்சிருப்பேன். அந்த முள்ளுகள் எல்லாம் எடுத்து அதையும் கலக்குறது. அதை ஒருக்கா கடைசியா உங்களுக்கு காட்டுவேன் இறக்கி. சரி மக்களே, பாருங்க இப்படி ஒரு கூழ் உண்டு. கூழெல்லாம் ரெடி. இப்ப பாருங்க, இந்த நான் மீனை அப்படி சின்ன பிள்ளைகளும் சாப்பிடக்கூடியதா அந்த முள்ளெல்லாம் எடுத்து அப்படியே சேர்த்து வச்சு அந்த உருத்தி எல்லாம் வச்சிருக்கிறேன். அதை இப்படியே போட்டு ஒரு கொஞ்ச நேரம் பிறகு அதை என்ன உப்பெல்லாம் போட்டு மஞ்சள் எல்லாம் போட்டு தான் மீனை இப்படி செய்வது. அப்ப இது மீன் சேர்ந்த ஒரு கூழ். மற்றது தனியே நான் நண்டும் இறாலும் கணவாயும் சேர்ந்த கூழை அப்படி பிரிக்கும் நான். அது இந்த இறாலையும் மஞ்சள் இதுகளெல்லாம் வடிக்க போட்டு சாதா சொட்டு எண்ணெயில செய்ததை அதை இதுக்குள்ள சேர்த்து விட்டா சரி. இது மீன் சேர்த்த கூழ். நான் ஏற்கனவே உங்களுக்கு பார்த்திருப்பேன். மீனை உப்பு போட்டு மஞ்சள் போட்டு அவிச்சு அதை உருத்தி அந்த முள்ளுகள் ஒன்றும் இல்லாம செய்திருக்கிறேன். அதை நான் இப்போ நண்டு, மரக்கறிகள் அதுகள் எல்லாம் செய்த இதுகளோட இறால் எல்லாம் போட்டதோட அந்த மீனை உறுத்தினதையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணினான். ஏனென்று சொன்னால் இந்த எலும்பு அந்த முள்ளுகள் அதுகள் என்று சொல்லிட்டு சொன்னால் அதெல்லாம் சின்ன பிள்ளைகள் சாப்பிடக்கையும் இது இருக்கும். மற்றது எங்கட வீட்டை மீன் சில நேரம் சேர்த்து சாப்பிடக்க அது அந்த உடனே சூடோடு சாப்பிடக்க இருக்கும். பிறகு கொஞ்சம் ஒரு மணக்கும். அதால நான் புரிம்பி புரிம்பா செய்கிறேன். இது தனியே மீன் சேர்க்காத கூழ். மீன் சேர்க்காத என்னன்னு சொல்லி சொன்னா இதே வித்தியாசமா நான் செய்தேன். நான் அந்த ஒரேடியா செய்த இதுல நாங்க ரெண்டா பிரிச்சு போட்டு ஒன்றை மீனை சேர்த்து இதை மீனை சேர்க்காமையும் எடுத்திருக்கிறேன். அப்ப இதுல வந்து நண்டு, இறால், பைத்தங்காய், மற்றது பிளாக்கொட்டை, இதுகள் எல்லாம் சேர்ந்த இதுதான். அந்த கூட்டுகள் எல்லாம் சேர்ந்ததுதான் இந்த இது. அப்ப இது உண்மையாக சூடாக குடிக்க வேணும் என்று சொல்லி சொன்னா இப்ப வந்து குளிர் நேரம், இங்கே தடிமன், மற்றது இந்த சளி அதுகளுக்கெல்லாம் உண்மையா இது ஒரு இயற்கையான நல்ல இயற்கையானது, ஒரு மருத்துவ குணம் கொண்டது. என்னன்னு சொல்லிட்டு சொன்னா இதுல வந்து அந்த பொடிகள் எல்லாம் சேர்க்கைக்க அதுகள் எல்லாம் உடம்புக்கு நல்லதா இருக்கும். இது அந்த காலத்திலேயே உண்மையா இங்க இப்ப வந்து சூப்புன்னு சொல்லிட்டு சொல்லினோம். அந்த காலத்துல இப்படி எல்லா மரக்கறிகளையும் வச்சு சாப்பிட்டு அப்படி இருந்தபடியே தான் அவியல் நல்ல நோய் இல்லாம இருந்தவியல். முதல் நான் கூடிய எங்களுடைய அம்மா எல்லாம் சொல்லுவா, இப்ப கூழ் காய்ச்ச போறோம்னு சொல்லிட்டு சொன்னாலே உண்மையா நாங்க இங்க கப்பிலே எல்லாம் விட்டு குடிப்போம். அப்ப அங்க அந்த தேங்காய் சிரட்டைகள் எல்லாம் அந்த அடிச்சிரட்டைன்னு சொல்லுவோம், கண் சிரட்டை இல்லாம அடிச்சிரட்டைகளை எல்லாம் சேர்த்து வைப்பார். ஏன்னு சொல்லிட்டு சொன்னா அந்த கூழ் குடிச்சோடனே கழுவ தேவையில்லை, அது எரியக்கூடியா இருக்கும். மற்ற சூடும் அதுல பெருசா தெரியாது. அப்ப அப்படி எல்லாம் இருக்கிறது. அந்த அந்த நேரத்திலேயே அவைகள் எல்லாம் இப்படி தயார்படுத்தி இருக்கிறோம். ஆனா நாங்கள் இப்பதான் அதை பார்க்கிறோம். அப்ப மக்களே, நீங்க இப்படி கூழ் செய்து குடியுங்கோ, ஆரோக்கியமா இருக்கும், மாதிரி சுவையாயும் இருக்கும். அதை விட இப்ப வித்தியாசமா நீங்க அந்த உரைப்பு குறைவாக சின்ன பிள்ளைகளுக்கோ இல்லாட்டி நீங்களும் உரைப்பு குறைவுண்டா உரைப்பை குறைச்சி செய்யலாம், கூடினாக்களும் உரைப்பை கூட்டி போடலாம். அப்படி எல்லாம் வித்தியாசமா செய்து சுவைத்து பாருங்க. அத்தோட என்னுடைய வீடியோக்களை பார்த்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க. ஆனாலும் ஒரு சிலர் சப்ஸ்கிரைப் பண்ணாம விடுறீங்க. தயவு செய்து அதை எனக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும், செய்யுங்க மறந்துடாமல். இத்துடன் இந்த இதை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.